السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட அல் குர்ஆனை விட வேறு சிறந்த விடயம் எதுவும் கிடையாது. அல் குர்ஆன் மனிதனை மாற்றக்கூடியது, மனிதனது வாழ்க்கையை மாற்றக்கூடியது, மனிதனிடத்தில் காணப்படக்கூடிய மோசமான குணங்களை மாற்றக்கூடியது, மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய மோசமான பழக்கங்களை மாற்றக்கூடியது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல் குர்ஆனை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, இந்த குர்ஆன் மலைகள் மீது இறங்கி இருக்கும் என்றால், லவ் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல், இந்த குர்ஆனை நாங்கள் ஒரு மலையின் மீது இறக்கி இருந்தால், லரஐதஹு ஹாஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தினால், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அந்த மலைகள் இடிந்து சுக்குநூறாகி உடைந்து போயிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அவ்வளவு ஸ்ட்ராங்காக மாற்றக்கூடியது, முன்னால் இருப்பவர்களை உடைக்கக்கூடியது தான் அல் குர்ஆனாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்ன அரத்னல் அமானத அலா ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபால், நாங்கள் இந்த அமானிதத்தை அல் குர்ஆனை வானம், பூமி, மலைகள் மீது முன்வைத்தோம். ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா, இவைகள் இந்த அமானிதத்தை குர்ஆனை ஏற்றுக்கொள்ள மறுத்தன. வ அஷ்ஃபக்ன மின்ஹா, அவைகள் பயந்தன. வஹமலஹல் இன்சான், மனிதன் அதை ஏற்றுக்கொண்டான், மனிதன் அதை சுமந்து கொண்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல் குர்ஆன் எம்மிடத்தில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் எம்மிடத்தில் சில விடயங்கள் கட்டாயம் காணப்பட வேண்டும். அவைகள் இல்லாத வரைக்கும் எம்மிடத்தில் அல் குர்ஆனின் மூலமாக மாற்றம் உண்டாகவே மாட்டாது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாளைக்கு நாம் எத்தனையோ தடவை குர்ஆனை ஓதுகின்றோம். ஃபர்லான தொழுகைகளிலே பதினேழு ரக்காத்துகளில் நாம் தொழுகையில் ஓதுகின்றோம். எத்தனையோ தடவை குர்ஆனை கேட்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆனின் மூலமாக எம்மிடத்தில் மாற்றம் வருகின்றதா இல்லையா என்பதை கட்டாயம் யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் எம்மிடத்தில் மாற்றத்தை, தாக்கத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் அல் குர்ஆன் சொல்கின்றது, சில விடயங்கள் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும். இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா. அல்லாஹு தாலா சூரத்துல் காஃபிலே மனிதர்களுக்கு எப்பொழுது புத்திமதி சொல்லப்படும் பொழுது, அட்வைஸ் பண்ணப்படும் பொழுது பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், பிரயோஜனம் கிடைக்கும் என்று சொல்கின்றான். லிமன் கான லஹு கல்ப், முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இந்த குர்ஆன் இது தாக்கத்தை உண்டாக்கக்கூடியது. குர்ஆனின் மூலமாக எம்மிடத்தில் மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் முதலாவது வர வேண்டியது லிமன் கான லஹு கல்ப், ஒரு மனிதன் உள்ளத்தை கொடுத்து குர்ஆனை கேட்க வேண்டும். வெறும் என்ஜாய் பண்ணும் நோக்கத்திலே நாம் குர்ஆனை கேட்கக்கூடாது. ரசிக்கும் நோக்கத்திலே மாத்திரம் குர்ஆனை கேட்கக்கூடாது. இந்த குர்ஆனை உள்ளத்தினால் கேட்க வேண்டும், காதினால் கேட்பது கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உள்ளத்தால் குர்ஆனை கேட்க வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவ் அல் கஸ்ஸம், செவிமடுத்து கேட்க வேண்டும். ஒரு காதால் கேட்டு இன்னும் ஒரு காதால் விடக்கூடிய முறையில் குர்ஆனை கேட்கக்கூடாது. தொழுகை முடிந்து செல்லும் பொழுது ஹசரத் என்ன தொழுகையில் ஓதினார் என்று கேட்டால் சிலருக்கு என்ன ஓதினார் என்று கூட தெரியாது. சின்ன சூறாக்கள் மகரிப் தொழுகையிலே இன்று என்ன ஓதப்பட்டது என்று கேட்கப்பட்டால் இன்று மிக சின்ன சூறாக்கள் ஓதப்பட்டது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அது கூட எமக்கு தெரியாமல் போயிருக்கும். அதற்குரிய பதில் யாரிடத்திலும் சிலரிடத்தில் இருக்கவே மாட்டாது. என்ன சூறா ஓதின என்று தெரியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கேட்க வேண்டும், செவிமடுத்து கேட்க வேண்டும். செவிமடுத்து கே கேட்பதென்றால் என்ன சொல்கின்றார் என்பதை புரியும் நோக்கத்திலே கேட்க வேண்டும். வஹுவ ஷஹீத். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அடுத்த நிபந்தனை தான் மிக முக்கியமானது. எவைகளெல்லாம் புரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கின்றதோ அவைகளை விட்டும் ஒதுங்கி இருக்க வேண்டும். எவைகளெல்லாம் குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு, குர்ஆனின் கருத்துக்களை சிந்திப்பதற்கு தடையாக இருக்கின்றதோ அவைகளை கட்டாயம் நாம் விட்டும் ஒதுங்கிவிட வேண்டும். அவைகளை விட்டும் ஒதுங்காத வரைக்கும் இடத்தில் மாற்றம் உண்டாக மாட்டாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, போனை பார்த்து கொண்டு குர்ஆனை ஓதுகின்றோம். ஓதும் பொழுது பல மெசேஜ்கள் வருகின்றது. அதிலே எமது கவனம் போகும் என்றால் எம்மிடத்தில் மாற்றம் உண்டாக மாட்டாது. சில சந்தர்ப்பங்களிலே நாம் குர்ஆனை ஓதிக்கொண்டு வேறு எங்கோ சிந்தித்துக் கொண்டிருப்போம். அல்லது கெசட் ரேடியோக்களிலே அல்லது டிவியிலே போட்டுவிட்டு நாம் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் சில சந்தர்ப்பங்களிலே வேறு எங்கோ சிந்தித்து விட்டு குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்போம். இடத்தில் மாற்றம் உண்டாக மாட்டாது. மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் உள்ளத்தால் கேட்க வேண்டும். எவைகளெல்லாம் குர்ஆனை சிந்திப்பதற்கு தடையாக இருக்குமோ அவைகளை விட்டும் நாம் ஒதுங்கிவிட வேண்டும். ஒதுங்கி விடாத வரைக்கும் நம்மிடத்தில் மாற்றம் உண்டாக மாட்டாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, குர்ஆனை கேட்பதை விட எம்மிடத்தில் தாக்கத்தை உண்டாக்கக்கூடியது வேறு எதுவுமே கிடையாது, வேறு எதுவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அப்துல்லாவே எனக்கு ஓதி காட்டுங்கள் என்றார்கள். அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கின்றது, இப்படி இருக்கும் பொழுது நான் உங்களுக்கு ஓதவா? சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மற்றவர்கள் ஓத நான் கேட்க விரும்புகின்றேன் என்றார்கள். மற்றவர்கள் ஓத நான் கேட்க விரும்புகின்றேன் என்றார்கள். ஒருவர் காலையில் வந்தார், வந்து சொன்னார், தெரிந்த சூறாக்களை நீங்கள் ஓதினால் நன்றாக இருக்கும் என்றார்.
தெரிந்த சூறாக்களை ஓதினால் நன்றாக இருக்கும் என்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஃபஜ்ர் தொழுகையிலே ஓதுவதற்கென்று நபியுடைய ஒரு சுன்னா இருக்கின்றது. இருபத்தி ஐந்தாவது ஜுசுவுடைய சூரத்துல் ஹுஜராத்திலிருந்து சூரத்துல் நப வரைக்கும் உள்ள சூறாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி மாற்றி ஓதி இருக்கின்றார்கள். இஷா தொழுகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பதாவது ஜுசுவுடைய சூரத்து நபஇலிருந்து வத்துஹா வரைக்கும் உள்ள சூறாக்களை இஷா தொழுகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கின்றார்கள். அல்லது அதற்கு ஈக்குவலான அளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கின்றார்கள். மகரிப் தொழுகையிலே வத்துஹாவிலிருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் ஓதி இருக்கின்றார்கள். நாம் இந்த சுன்னாவுக்கு பழக்கப்பட வேண்டும். இந்த சூறாக்களது கருத்துக்களை விளங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதில் என்ன இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நமக்கு தெரிந்த சூரா, நமக்கு தெரிந்த சூரா என்றால் நாம் ஓதி பழகிய சூரா, அதன் கருத்துக்கள் கூட நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். சூரத்துல் ஃபாத்திஹா நாம் ஓதுகின்றோம், ஆனால் அதன் கருத்துக்கள் கூட நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மற்றவர்கள் ஓத நான் கேட்க விரும்புகிறேன் என்றார்கள். அப்துல்லாஹ் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷப்பட்டார்கள். கண்ணியமானவர்களை ஓதினார்கள் சூரத்து நிசா. அதை ஆரம்பித்து அரை ஜுஸ் ஓதினார்கள். ஒரு ஆயத் வருகின்றது, இந்த உம்மத்துடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய ஆயத். இந்த உம்மத்தை நாங்கள் விட்னஸாக கொண்டு வருவோம் என்று வரக்கூடிய ஆயத் வந்தவுடன், ஃபகைஃப இதா ஜிக்னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜிக்னா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா என்ற ஆயத் வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லாஹ் மஸ்ஊத் அம்சிக், நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். பார்த்தார்கள், நபியுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. எமது மனதை தொட்டு நாம் கேட்போம், குர்ஆன் எத்தனையோ தடவை ஓதி இருக்கின்றேன், குர்ஆன் ஓதும் பொழுது அழுதிருக்கின்றேனா? குர்ஆன் எத்தனை ஜுசுக்கள் தராவி தொழுகையிலே கியாமுல் லைலிலே நான் கேட்டிருக்கின்றேன், நான் கேட்கும் பொழுது அழுதிருக்கின்றேனா? அழுகை வந்திருக்கின்றதா? குர்ஆனுடன் அழுகை இருக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அளவில்லை என்றால் குர்ஆன் எம்மிடத்தில் மாற்றத்தை உண்டாக்கவில்லை என்ற கருத்து தான் அந்த இடத்தில் இருக்கின்றது. எனவே குர்ஆன் எம்மிடத்தில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. உள்ளத்தை கொடுத்து குர்ஆனை ஓதுவோம், குர்ஆனை கேட்போம். செவிமடுத்து இமாம் ஓதும் பொழுது, மற்றவர்கள் ஓதும் பொழுது காது கொடுத்து கேட்போம். என்ன ஓதுகின்றார் என்ற என்று சிந்தித்து விளங்குவதற்கு முயற்சிப்போம். மூன்றாவது கண்ணியமானவர்களே, எவைகளெல்லாம் சிந்திப்பதற்கு தடையாக இருக்குமோ அவைகளை விட்டும் ஒதுங்கி விடுவோம். அப்படி ஒதுங்கி விடாத வரைக்கும் இம்மிடத்தில் மாற்றம் உண்டாக மாட்டாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அல் குர்ஆனின் மூலமாக மற்றவர்களுக்கு நாம் படித்துக் கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னால் நாம் பெனிஃபிட்ஸை அடைய வேண்டும். எம்மிடத்தில் மாற்றம் உண்டானால்தான், நாம் பிரயோஜனம் அடைந்தால்தான் இந்த குர்ஆனின் மூலமாக மற்றவர்களுக்கு தாக்கத்தையும் பிரயோஜனத்தையும் கொடுக்கலாம். எனவே குர்ஆன் எம்மை மாற்ற வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேதம், மிகப்பெரிய கலாம், அல்லாஹுடைய பேச்சு. இதன் மூலமாக எமது வாழ்க்கையை மாற்றுவோம், எமது குடும்பத்தை மாற்றுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக எமது வாழ்க்கையை மாற்றி சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.